வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நாம கேட்க போற கேள்வி பார்க்க ரொம்ப ரொம்ப சிம்பிளா தோணலாம். கார்னா என்ன? இதுக்கு என்ன பதில் தெரியும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நாம இத பத்தி பேசி முடிக்கும்போது உங்க கருத்து கண்டிப்பா மாறப்போகுது. சரி, முதல்ல இந்த வார்த்தையிலிருந்தே ஆரம்பிப்போமா? ஆட்டோமொபைல் நாம டெய்லி கேக்குற, பயன்படுத்துற ஒரு வார்த்தை தான். ஆனா இதோட உண்மையான அர்த்தம் என்ன நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த வார்த்தையை நம்ம பிரிச்சு பார்த்தாலே போதும், அதுக்கான அர்த்தம் அதுக்குள்ளேயே இருக்கு. ஆட்டோ, இது ஒரு கிரேக்க வார்த்தை. அதுக்கு அர்த்தம் சுயம், அதாவது செல்ஃப். அப்புறம் மொபிலிஸ், இது லாத்தீன்ல இருந்து வந்தது. அதுக்கு அர்த்தம் நகர்றது. சோ ரெண்டையும் சேர்த்தா என்ன வருது? சுயமா நகரும் ஒரு இயந்திரம். சிம்பிள் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிங்க. சுயமா நகரும் இயந்திரம்னா அப்போ நம்ம வீட்ல தரைய சுத்தப்படுத்துற அந்த ரோபோட் வேக்யூம் கிளீனர் இருக்குல்ல, அதுவும் சுயமா தானே நகருது. அப்போ அதையும் ஆட்டோமொபைல்னு சொல்லலாமா? சான்ஸே இல்ல. அப்போ இந்த டெஃபினேஷன் மட்டும் பத்தாது. நமக்கு இதை விட ஒரு பெட்டரான, ஒரு தெளிவான பதில் வேணும். வாங்க, அதை தேடலாம். சரி, இப்போ ஒரு இன்ஜினியரோட கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் கார்னா என்ன? அது ஏன் வெறும் ஒரு மெஷின் மட்டும் இல்ல, ஒரு இன்ஜினியரிங் மார்வல், அதாவது ஒரு பொறியியல் அதிசயம்னு சொல்றோம்னு பார்ப்போம். ஒரு இன்ஜினியரை கேட்டீங்கன்னா ஒரு விஷயத்த கார்னு சொல்லணும்னா இந்த நாலு கண்டிஷனும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஒன்னு, அதுல சக்கரம் இருக்கணும், ஒரு மோட்டார் இருக்கணும். ரெண்டு, அதோட முக்கியமான வேலை ஆட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போறது. மூணு, அது ஓடுறதுக்கு தேவையான சக்தியை, அதாவது இன்ஜின் அல்லது மோட்டாரை அதுவே வச்சிருக்கணும். நாலாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், அது பல சின்ன சின்ன சிஸ்டம்ஸ் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யற ஒரு பெரிய ஒருங்கிணைந்த சிஸ்டம். அந்த ஒருங்கிணைந்த சிஸ்டம்னு சொன்னேன்ல, அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். ஒரு காரை நம்மளோட உடம்பு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. எப்படி நம்ம உடம்புல இதயம், மூளை, எலும்புக்கூடுன்னு தனித்தனி சிஸ்டம்ஸ் எல்லாம் ஒன்னா வேலை செய்யுதோ, அதே மாதிரி தான் ஒரு காரும். முதல்ல பவர்டிரெய்ன். இதை நம்ம காரோட இதயம்னே சொல்லலாம். இதுல மூணு முக்கிய பாகம் இருக்கு. என்ஜின், இதுதான் பவரை உருவாக்குது. டிரான்ஸ்மிஷன், இது அந்த பவரை கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் டிரைவ் ட்ரெயின், இத பவரை சக்கரங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குது. இந்த மூணும் கரெக்டா வேலை செஞ்சாதான் வண்டி ஒரு இன்ச் கூட நகரும். இதயம் இருந்தா மட்டும் போதுமா? அதுக்கு ஒரு அமைப்பு வேணும்ல. நம்ம உடம்புக்கு எலும்புக்கூடு மாதிரி காருக்கு இருக்கிறது தான் சாசி. இதுதான் காருக்கு அந்த வடிவத்தையும் ஸ்ட்ரக்சரையும் பலத்தையும் கொடுக்குது. இதுக்குள்ளதான் சஸ்பென்ஷன் இருக்கு, நம்ம பயணம் மேடு பள்ளத்துல கூட ஸ்மூத்தா இருக்கிறதுக்கு. அதே மாதிரி ஸ்டியரிங், பிரேக்ஸ் எல்லாமே இதுல தான் இருக்கு, நம்ம கண்ட்ரோலுக்கும் பாதுகாப்புக்கும். இதயம், எலும்புக்கூடு பார்த்தாச்சு. இப்போ மூளைக்கு வருவோம். இன்னைக்கு இருக்கிற கார்களோட உண்மையான மேஜிக்கே இங்க தான் இருக்கு. அதோட நரம்பு மண்டலம், அதாவது எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் சிஸ்டம். ஒரு மாடர்ன் கார்ல நூத்துக்கும் மேற்பட்ட குட்டி குட்டி கம்ப்யூட்டர்ஸ் இருக்கு. அத இசியூன்னு சொல்லுவாங்க. இன்ஜின் எப்படி வேலை செய்யணும்ல இருந்து ஏர் பேக் எப்ப திறக்கணும் வரைக்கும் எல்லாத்தையும் இந்த மூளைகளை தான் பாத்துக்குது. அதுவும் சும்மா இல்ல, இந்த எல்லா கம்ப்யூட்டரும் ஒன்னோட ஒன்னு நொடிக்கு நூறு தடவை பேசிக்குது. இந்த சிஸ்டம் எவ்வளவு காம்ப்ளெக்ஸ் ஆனதுன்னு புரிய வைக்க ஒரே ஒரு நம்பர் சொல்றேன், கேட்க ரெடியா? பத்து கோடி. ஆமாங்க, ஹண்ட்ரட் மில்லியன். ஒரு லேட்டஸ்ட் லக்ஸுரி கார்ல இருக்கிற சாஃப்ட்வேர் கோடோட வரிகள் பத்து கோடிக்கும் மேல. இது ஒரு ஃபைட்டர் ஜெட்ல இருக்கிறத விட பல மடங்கு அதிகம். அப்ப யோசிச்சு பாருங்க, நாம வெறும் ஒரு வண்டியை ஓட்டல, சக்கரம் வச்சு ஒரு சூப்பர் கம்ப்யூட்டரை ஓட்டிட்டு இருக்கோம்.
ஓகே, இவ்வளவு காம்ப்ளெக்ஸான ஒரு மிஷின், ஆனா இதெல்லாம் தானா உருவாகிடாது இல்லையா? இதுக்கு பின்னாடி பல துறைகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான இன்ஜினியர்களோட மூளையும் உழைப்பும் இருக்கு. இப்போ அந்த ஆட்டோமொபைல் சிற்பிகளை பத்தி பார்க்கலாம். ஒரு காரை உருவாக்குறதுங்கிறது ஒரு பெரிய கூட்டு முயற்சி. மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் இன்ஜின், சேசிஸ் மாதிரி பாகங்களை டிசைன் பண்றாங்க. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸ் அதோட நரம்பு மண்டலமான சென்சார்ஸ், பேட்டரி எல்லாத்தையும் பாத்துக்கறாங்க. அப்புறம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், அவங்க தான் அந்த பத்து கோடி லைன் கோடையும் எழுதி அந்த காருக்கு உயிரே கொடுக்கறாங்க. இது மட்டும் இல்ல, மெட்டீரியல்ஸ், கெமிக்கல்னு பல துறை வல்லுநர்கள் சேர்ந்து வேலை செஞ்சாதான் ஒரு கார் உருவாகுது. நிஜமாவே ஒரு அற்புதமான டீம் ஒர்க்.
சரி, நாம இன்னைக்கு பார்க்குற இந்த ஹைடெக் கார் இந்த நிலைமைக்கு ஒரே நாள்ல வந்துடல. அதோட வரலாறே ரொம்ப சுவாரஸ்யமானது. வாங்க, ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ணி அது எப்படி உருவாச்சுன்னு பார்த்துட்டு வரலாம்.
கதை ஆரம்பிக்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல. அப்போ நிக்கோலஸ் ஜோசப் குக்னோட்னு ஒருத்தர் ஒரு நீராவி வண்டியை செஞ்சாரு. அதுதான் ஆரம்பம். ஆனா உண்மையான கேம் சேஞ்சர் யாருன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல வந்த கார்ல் பென்ஸ். அவர் தான் முதல் முறையா ஒரு இன்ஜினையும் சேசிஸையும் சரியா ஒருங்கிணைச்சு இன்னைக்கு நாம பாக்குற காருக்கான அடித்தளத்தை போட்டாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஹென்ரி ஃபோர்டு வந்தாரு. அவரோட model T car assembly line மூலமா கோடிக்கணக்கான மக்களுக்கு காரை சொந்தமாக்குற கனவை நனவாக்குச்சு. அது ஒரு மாபெரும் புரட்சி. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இசியூ வந்த பிறகு கார்கள் மெக்கானிக்கல் உலகத்திலிருந்து எலக்ட்ரானிக் உலகத்துக்குள்ள அடியெடுத்து வச்சுது. வரலாறு பார்த்தாச்சு. ஆனா இப்போதான் முக்கியமான கட்டத்துக்கே வரோம். கார் கண்டுபிடிச்சு நூறு வருஷத்துல நடந்த மாற்றத்தை விட அடுத்த பத்து வருஷத்துல நடக்க போற மாற்றம் பல மடங்கு பெருசா இருக்க போகுது. காருங்கிற வார்த்தையோட அர்த்தமே அடியோடு மாறப்போகுது. இந்த பெரிய மாற்றத்தை சிம்பிளா ஒரு நாலே எழுத்துல அடக்கிடலாம். A C E S, S S. ஏன்னா ஆட்டோனோமஸ், அதாவது டிரைவரே இல்லாம தானா ஓடுற கார்கள். சினா கனெக்டட், அதாவது இன்டர்நெட் மூலியமா மத்த கார்களோடவும் நம்ம வீட்லயும் சிட்டியோடவும் கனெக்ட் ஆயிருக்கிற கார்கள். ஈன்னா எலக்ட்ரிஃபைடு, பெட்ரோல் டீசல்லேருந்து எலக்ட்ரிக்கா மாறுறது. கடைசியா எஸ்னா ஷேர்டு, அதாவது ஒரு காரை சொந்தமா வச்சுக்காம தேவைப்படும் போது ஒரு சர்வீஸா பயன்படுத்துறது. அப்ப பாருங்க, இந்த மாற்றம் எவ்வளவு பெருசுன்னு. நேத்து வரைக்கும் காருங்கிறது ஒரு மெக்கானிக்கல் மார்வல், நாம ஓட்டுனா ஓடும். ஆனா நாளைக்கு அது ஒரு எலக்ட்ரிஃபைட் ரோபோ, நாம ஓட்ட தேவையில்ல, அதை நம்மள கூட்டிட்டு போகும். இன்னைக்கு நாம காரை ஒரு பொருளா வாங்குறோம், ஆனா நாளைக்கு அது ஒரு சர்வீஸா பயன்படுத்துவோம்.
இந்த மொத்த மாற்றத்தையும் ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா, கார் என்பது நாம் இயக்கும் ஒரு கருவியாக இல்லாமல் நாம் பயன்படுத்தும் ஒரு சேவையாக மாறி வருகிறது. இதுதான் நாம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம்.
சோ நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். கார் என்றால் என்ன? இப்போ உங்களுக்கு பதில் தெளிவா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மாறிடுச்சு. சுயமா நகரும் இயந்திரம்னு ஆரம்பிச்சோம். ஆனா இன்னைக்கு காருங்கிறது சுயமா நகரும், சுயமாக சிந்திக்கும் ஒரு புத்திசாலி ரோபோவா உருமாறிக்கிட்டு இருக்கு.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த கார் நமக்கு மூமெண்ட் ஃப்ரீடம், அதாவது எங்க வேணாலும் போறதுக்கான சுதந்திரத்தை கொடுத்துச்சு. அது இந்த உலகத்தையே மாத்தி அமைச்சது. அப்போ இப்ப வரப்போற இந்த அடுத்த தலைமுறை கார், இந்த இன்டெலிஜென்ட் ரோபோ, அது நமக்கு என்ன தரப்போகுது? என்ன மாதிரியான ஒரு புதிய சுதந்திரத்தை அது நமக்கு கொடுக்கும்? இதுதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. யோசிச்சு பாருங்க.